அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை அபிஜித் நட்சத்திர நேரம் கிருஷ்ணனின் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், நீங்கள் நினைத்த காரியம் அப்படியே நடக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி கிருஷ்ண பகவானின் மந்திரங்கள் என்ன, இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஜூன் மாத அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது நாளை நம்மளுக்கு வருகிறது. அதாவது இன்று இரவு தாங்க, மிட் நைட்ல நம்மளுக்கு வருது. அப்ப நம்ம 12 மணிக்கு மேல நம்மளுக்கு வர்றதுனால அது வந்து 15ஆம் தேதி ஆரம்பிச்சிடுது இல்லைங்களா? அதனாலதான் நான் நாளை அப்படிங்கிறத சொன்னேன். இப்போ இந்த அபிஜித் நட்சத்திர நேரம்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல சுருக்கமா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எப்படி சோடசக்கலை திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு நம்மளுக்கு சில சூட்சமமான நேரங்கள் இருக்கிறதோ, அதே மாதிரி இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது இப்போ வந்து பலராலும் எல்லாருக்குமே தெரிகிறது. இந்த அபிஜித் நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு 27 நட்சத்திரங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனா முன்ன நம்மளுடைய மகாபாரதம் எல்லாம் நடக்கும் பொழுது 28 நட்சத்திரங்கள் இருந்ததாகவும், அந்த 28வது நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரமாகவும் இருந்திருக்கிறது. இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல என்ன காரியம் நம்மளுக்கு ஆரம்பிச்சாலும் அந்த காரியம் வந்து வெற்றி அடையும் அப்படிங்கிறது வந்து நம்பிக்கை. அப்ப வந்து என்ன ஆயிருச்சு அப்படின்னா, இதை வந்து நல்லவர்கள் பயன்படுத்தினா அது நல்லதாகவே முடியும். சில கெட்டவர்களும் இந்த அபிஜித் நட்சத்திரத்தை பயன்படுத்தினாங்க அப்படின்னா அது ரொம்ப மோசமான விளைவை ஏற்படுத்தக்கூடிய காரணத்தினால கிருஷ்ண பகவான் தன்னுடைய மயிலிறகால இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை வந்து மறைத்து வைத்தார். இந்த உத்திராட நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடையில் வரக்கூடியதுதான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். நம்ம மகாபாரத போர் நடக்கும் பொழுது கூட கௌரவர்கள் வந்து, அதாவது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் நடக்கும் பொழுது கௌரவர்கள் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல ஆரம்பிக்கணும் அப்படின்னு தான் அவங்க ஆரம்பிச்சாங்க. கிருஷ்ண பகவான் தன்னுடைய மயிலிறகால் அதை மறைத்ததால் அவர்கள் வந்து அதை தவறான நேரத்துல அந்த போரை வந்து ஆரம்பிச்சாங்க. பாண்டவர்கள் ஜெயிச்சாங்க. இந்த மாதிரி கெட்டவர்களும் இந்த நேரத்தை பயன்படுத்துவார்கள் அப்படிங்கிற காரணத்திற்காகத்தான் கிருஷ்ண பகவான் தன்னுடைய மயிலிறகால் இந்த 28வது நட்சத்திரமான அபிஜித் நட்சத்திரத்தை மறைத்து வைத்தார். அப்ப முனிவர்களும் ரிஷிகளும் வந்து முழுமையாக அந்த நட்சத்திரத்தை வந்து மறைச்சு வச்சீங்க அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய நம்மளுடைய சந்ததியினருக்கு எந்த ஒரு பலனும் இல்லை அப்படிங்கிறதுனால அந்த 24 நிமிடங்கள் லேசா விலகி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல நாம நீங்க எதுவுமே செய்ய வேணாங்க. வழிபாடு செய்யணும், கோவிலுக்கு போகணும், நெய்வேத்தியம் செய்யணும், பெரிய வழிபாடா இருக்குமோ மிட் நைட்ல எல்லாம் சொல்றீங்களேமா, இதெல்லாம் நம்மளால செய்ய முடியுமா? அதெல்லாம் எதுவுமே நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம்.
உங்களுக்கு பகல்ல வந்ததுன்னா அதுக்கு வந்து நான் பலன் வேற மாதிரி சொல்லியிருப்பேன். இப்போ நம்மளுக்கு இது வந்து மிட் நைட்ல வருது. அப்ப இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் என்ன, முதல்ல நான் அதை சொல்லிடுறேன். இன்று இரவு நள்ளிரவு நம்மளுக்கு வந்து 12 மணி 9 நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு 12 மணி 33 நிமிடங்களுக்கு நம்ம இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது இருக்குது. இதுல நீங்களே வந்து கணிச்சுக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் இல்லை. இந்த திருவோணத்திற்கும் உத்திராடத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட நேரம் தான் அபிஜித் நட்சத்திர நேரம் இல்லைங்களா? அந்த அபிஜித் நட்சத்திரத்தை நீங்க கேலண்டர்ல பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் நீங்களே இதை வந்து கணக்கிட்டு நீங்க வந்து அந்த நேரத்தை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். நான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நம்மளுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக முதல் நாளே நான் வந்து இந்த பதிவை போட்டுடுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அபிஜித் நட்சத்திரம் நம்மளுக்கு மிட் நைட்ல வருது. அப்ப நம்ம எங்கேயுமே போக முடியாது, கோயிலுக்கு போக முடியாது, பெரிய வழிபாடோ அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். நீங்க இருக்கக்கூடிய இடத்தில் இருந்தே நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த எளிய மந்திரத்தை மட்டும் சொல்லி ஏதாவது ஒரு காரியத்தை மட்டும் நினைச்சுக்கோங்க. கிருஷ்ண பகவானைத்தான் பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்றது கிடையாது. நம்ம வந்து குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் பெருமாளையும் நீங்க அந்த நேரத்துல நினைச்சு இந்த ஒரே ஒரு மந்திரத்தை சொல்லி மனதார உங்களுடைய வேண்டுதலை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த 24 மணி நேரத்திற்குள்ள இந்த நீங்க மனதார நினைச்சுக்கோங்க, வேற எதுவுமே செய்ய வேண்டாம், சரிங்களா? அதை வந்து நீங்க என்ன வேணாலும் நீங்க வேண்டிக்கலாம். திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் என்னவோ அதை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, அது போதுங்க. பெரிய ஒரு வழிபாடோ இல்லை ஒரு நெய்வேத்தியம் செய்யணும் இல்லை கோவிலுக்கு போகணும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்க வந்து நீங்க இதை செய்யுங்க. பூஜை அறையில போய் தான் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த ஒரு மந்திரத்தை தான் நீங்க சொல்லணும். கிருஷ்ண பகவானத்தாவே நல்ல மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இப்ப உதாரணத்திற்கு எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வருமானம் வேண்டும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் கிரீம் ஸ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லிவிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு நல்ல வருமானம் கிடைக்கணும், நல்ல என்னுடைய தொழில் முன்னேறணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய அதுக்கப்புறம் நீங்க தூங்க போயிடலாம். எந்த ஒரு இதற்காக வந்து ஒரு தீபம் ஏத்தணும்ன்ற அவசியம் கூட கிடையாது. இதை வந்து நீங்க தீட்டு நாட்கள்ல இருக்கிறீங்க, இல்ல மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க, அசைவம் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்லாம் கிடையாது. இது ஒரு திருநாமம் தான். அதனால இதை வந்து நீங்க இருந்த இடத்திலேயே இருந்து கொண்டு மனதார நினைத்தாலே போதும். அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நீங்க நினைத்த காரியம் அப்படிங்கிறது நடக்கும். அந்த நேரம் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதனால அந்த நேரத்தை, அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் யாரும் தவற விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நம்ம ஏதாவது ஒரு காரியம் செய்தோம் அப்படின்னா அது வந்து 3 முறை ரிப்பீட் ஆகுமாமா.
அந்த இப்போ ஒரு பொருள் வாங்குறோம், ஒரு வீட்டுக்கு தேவையான பொருளே வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு பொருள் வாங்குவதற்குண்டான சூழ்நிலைகளை ஆட்டோமேட்டிக்கா அந்த நேரம் வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல எந்த ஒரு காரியம் செய்தாலும் அது ரிப்பீட் ஆகும் 3 முறை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இன்று மிட் நைட்ல நம்மளுக்கு வரக்கூடிய காரணத்தினால மனதார கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, அதுவே போதுமானது. நீங்க நினைத்த காரியம் அப்படியே நடக்கும். நியாயமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா அது நடக்குங்க. நான் இந்த நேரத்துல என்ன நினைச்சாலும் நடக்கும் அப்படிங்கிறனால எனக்கு 1 கோடி பணம் வேணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறேன், எனக்கு கிடைக்கலைங்களே அப்படின்னு நீங்க சொல்லாதீங்க. கண்டிப்பா நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியம் தான் கிடைக்கும். 1 கோடி பணம் வேணும் அப்படின்னா கூரையை பிச்சுக்கிட்டு நம்ம கொட்டாது. 1 கோடி பணம் நம்மளுக்கு கிடைக்கணும்னா அதற்குண்டான முயற்சிகளையும் வேலைகளையும் நம்ம செய்யணும். அப்பதான் அந்த 1 கோடி பணம் நம்மளுக்கு கிடைக்கும். வேலை வெட்டிக்கே போகாம வீட்டுல உட்காந்துட்டு எனக்கு 1 கோடி பணம் வேணும்னா எல்லாம் கொடுத்துடாது. இயற்கைக்கு மாறாக நம்ம எதுவும் கிடைக்க வந்து வேண்டிக்க கூடாது, அதுவும் கிடைக்காது. என்னன்னா இப்ப குழந்தை வரம் வேண்டும், திருமணம் ஆயிருக்குது, குழந்தைக்காக நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம், குழந்தை கிடைக்கும். ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கோம், அந்த வேலையில முன்னேற்றம் வேணும், வருமானம் அதிகரிக்கணும், ஒரு ஓன் பிசினஸ் பண்றோம், அதுல வந்து லாபம் அதிகமா கிடைக்கணும், கண்டிப்பா அந்த நேரத்துல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, கிடைக்கும். இந்த மாதிரி நியாயமாக கோரிக்கையா இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா அது நடந்தே தீருங்க. நீங்க கண்டிப்பா இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அந்த டைமுக்கு நீங்க அலாரம் கூட வச்சுக்கோங்க. நான் 10 மணிக்கெல்லாம் தூங்கிடுவேன் மேம் அப்படிங்கிறவங்க அந்த டைம்ல அலாரம் வச்சு எந்திரிச்சு நீங்க மனதார நீங்க இருந்த இடத்திலேயே பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க தூங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. கண்டிப்பா இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை வந்து தவறாம பயன்படுத்திக்கோங்க. இது வந்து இன்னும் சிறப்பானது என்னன்னா வைகாசி மாதத்தின் கடைசி நாள்லயே நம்மளுக்கு வருது. ஏன்னா தமிழ் மாத கணக்குப்படி சூரிய உதயம் தான் நம்மளுக்கு ஒரு நாள் அந்த விடிகிறது வந்து கணக்கு. ஆங்கில வருட பிறப்பு தான் நம்மளுக்கு 12 மணி ஆயிடுச்சுன்னா அடுத்த நாள் பிறந்துருச்சுன்னு சொல்றோம். ஆனா அப்படி கிடையாது. தமிழ் மாத கணக்கின் படி வந்து பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் தான் கணக்கு. அப்ப நம்மளுக்கு 6 மணி வரைக்குமே அந்த சனிக்கிழமை தான். கண்டிப்பா வைகாசி மாசத்தின் கடைசி நாள்ல அபிஜித் நட்சத்திர நேரம் வருது. யாருமே தவற விட்டுறாதீங்க, நினைத்தது அப்படியே நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.